Hey guys, welcome back to Priya Sura's Hut. இது அக்டோபர் இருபத்தி ஒன்றுங்க. அதாவது கந்தசஷ்டி விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ஏர்லி மார்னிங்கே நெக்ஸ்ட் டே எழுந்திரிச்சு கோயிலுக்கு போய் கங்கணம் கட்டிட்டு வரணும், விரதம் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால தான் முன்னாடி நாள் நைட்டே க்ளீன் எல்லாம் பண்ணி வச்சிடலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணிட்டு படுக்கவே நைட்டு பன்னெண்டு ஆயிடுச்சு. கந்தசஷ்டி விரதம் என் லைஃப்பில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லட்டுமா? இந்த விரதம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. ஆனால் இந்த நாலு வருஷமாக தான் முருகனை எனக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. என்னோட டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இல்லை மேபி அதுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்னோட டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து தான். வசந்த் டிவியில் ஈவினிங் டைமில் எங்கள் தேசம் இந்தியான்னு ஒரு பாட்டு போடுவாங்க. அந்த பாட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு விநாயகர் பாட்டு, அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் போடுவாங்க. அது வர டைமே என்னோடய ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து வர டைமும் கரெக்டாக இருந்துச்சு. ஈவினிங் ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அப்படியே பாட்டு கேட்க ஆரம்பிச்சது தான். அப்புறம் எத்தனை நாள் எத்தனை வருஷம் ஓடுச்சுன்னே எனக்கு தெரியல. எந்த அளவுக்கு நான் பார்த்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு எல்லா கந்த சஷ்டியும் பாட்டும் மனப்பாடம் ஆயிடுச்சு. அப்படியே போச்சு. ஆனால் விரதம் அப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டேனா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. எல்லார் லைஃப்லேயுமே ஒரு டவுன் பீரியட் வரும். அப்போ வந்துட்டு நம்மளுக்கு தோணும் என்ன பண்ணுறதுன்னு லைஃப்பில் தெரியாமல் பிளாங்காக நிற்போம். அந்த டைமில் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்கன்னு எனக்கு தெரியாது. எப்போவுமே நான் முருகன்கிட்ட கேட்டது கிடையாது. எனக்கு இது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது கிடையாது. எனக்கு எது நல்லதோ அதை நீங்களே கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புவேன். அந்த மாதிரி விரதம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எனக்கு என்ன நடக்குதுன்னு என்னை சுற்றி தெரியல. ஆனால் நான் என்ன நான் வருத்திக்கணும், அதுக்கு நான் உங்களுக்கு விரதம் இருக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு என்ன கொடுக்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விரதம் ஆரம்பித்தது தான். அதுக்கு அடுத்த வருஷம் மேரேஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் பாப்பாக்காக விரதம் இருக்க ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணினேன். ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், நான் இருப்பேன் உனக்கு ஓகே இரு, நீங்களும் இருப்பீங்களா என் கூட, அது இருந்தால் இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குமேன்னு கேட்டேன். சாமி விஷயத்தில் என்ன யோசனை, விரதம் தானே இருந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி இருக்க ஆரம்பித்தார். நடுவில் கூட நான் வந்து தம்பி பிறந்தது, அப்புறம் ப்ரெக்னென்சி, ஃபீடிங் டைம், இந்த டைமில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, இருக்கலை. ஆனால் என்னை விட சீனியாரிட்டியில் இப்போ என் ஹஸ்பண்ட் போயிட்டுருக்காரு எனக்கு அப்புறம் ஆரம்பிச்சு. இப்படி தான் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதுவுமே நாங்கள் யோசிக்கலை. மனசை சுத்தமாக வச்சுப்போம். அப்படியே ஆரம்பித்தோம். மார்னிங் வந்து பால் பழம் வச்சு தான் எப்பயுமே படைப்போம். அது சாப்பிட்டுட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஈவினிங் தான். ஈவினிங் வந்து பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதையும் நாங்களும் சாப்பிட்டு ஒரு வேளை மட்டும் நைட்டு ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவோம். அவ்வளோதாங்க. இப்படி தான் எங்கள் விரதம் போகும். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் சஷ்டி விரதம் இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி விரதம் இருப்பீங்க, மிளகு விரதம் அந்த மாதிரி என்ன விரதம் இருப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.